நீ பச்சை கலராக இருந்தால் எங்கிட்ட சண்டைக்கு வருவியா? என்னய்யா கொடுமை இது? நம்ம ஆர்மி நீ தானேப்பா கூப்பிட்ட சண்டைக்கு வரியா அப்படின்னு. அப்புறம் பச்சை கலராக இருந்தால் என்கிட்ட சண்டைக்கு வருவான்னு நீயே சொல்லிடுற. கேள்வியும் நீயே பதிலும் நீயே, நாங்கள் என்ன பண்ணுறது? வணக்கம் வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்பது உங்கள் chennai varatharaj நேரலையில். என்ன ஆச்சு ஆர்மி? பச்சை சிவப்பு நீலம் எதுனாலும் அப்படின்றாரு நம்ம. ஆமாம், பச்சை சிவப்பு நீலம் எதுனாலும் பாருங்க. பச்சை சிவப்பு நீலம், ஆமாம், எது இருந்தாலும் அவர் தானா. சைதாய் வாங்க சஜித் நண்பா. வணக்கம் வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்று மகிழ்கிறோம். இது உங்கள் chennai varatharaj நேரலையில். சரி நண்பா, என்ன பண்ணலாம்? டைமு 9:45 ஆகுது, 10:30 மணிக்கு முடிச்சிடலாமா? சரி, 10:30 மணியா? 10:45 ஆகுதா? 10:45 ஆகுது. தலைவர் நாங்கள் அப்படிதான், தலைவர் நாங்கள் அப்படிதான். அப்படியா? இருங்க இருங்க. என்ன நம்ம ரெண்டே பேரை வச்சு ஒரு 1.5 மணி நேரம் ஓட்டுறோமே அப்படின்னு தான் கொஞ்சம் கஷ்டமாகுது. பார்த்துக்கலாம் விடுங்க. அந்த 1.5 மணி நேரம் அந்த ரெண்டு பேர், ரெண்டு மூணு பேர், மூணு நாலு பேர் தாக்கு பிடிக்கிறீங்களே, அதுதான் பெரிய விஷயம். ரொம்ப சந்தோஷம் எனக்கு. சரியா? சரி, தூறல் வருது பாருங்க, லைட்டாக தெரியுதா லைவ்ல? தூறல் தெரிகிறது. ஸோ அதனால் நம்ம நேரலையை வந்து நிறைவு செய்ய போகிறோம். ஓகேவா? கத்தி சண்டையாவா? அப்பா கத்தி சண்டையா? தலைவரே, நான் கூட நேரலை போட்டேன், யாரும் வரவில்லை. நான் என்ன கோபித்து கொண்டேனா? அப்படி கிடையாது. அறிவோடு பேசவும் நம்ம. ஆமாம், அது கரெக்டு தான். என்ன பண்ணுறது, நம்ம அது எதுவும் சொல்ல முடியாது. எல்லாம் நிறைய பேர் வந்துட்டு இருந்தாங்கல்ல நண்பா, இப்போ சரியாக வர்றது இல்லைன்னா கொஞ்சம் கஷ்டமாக தானே இருக்கும். அதுக்கு தான், வேற ஒன்றும் கிடையாது. நீ நேரில் போகும்போது நான் தூங்கிட்டு இருந்தேன், நீ ஃபோன் பண்ணும்போது தான் எழுந்தேன் நான். நான் கோச்சிக்கல நண்பா, நான் கோச்சிக்கல. எதுக்கு நான் கோச்சிக்கிறேன்? நான் ஏன் கோச்சிக்கிறேன்? கோச்சிக்கலாம் கோச்சிக்கல, நான் சொல்கிறேன், வேற ஒன்றும் இல்லை.
சரி, ஓகே, நம்ம நேரம் நிறைவு செய்வோம். நான் கோபிக்கான் போர்டு அடிச்சுது அதான். நாங்கள் கோபிக்கல, போர் அடிச்சது அதான். அதான் நான் சதீஷ் நண்பா, நான் கோச்சிக்கலாம் கோச்சிக்கல, போர் அடிக்குது, அதுக்கு தான், வேற ஒன்றும் கிடையாது. தம்பி பக்காடி, நீ வந்தா மோதிப்பாரு. என் தலைவன் வரதராஜன் யூடியூப் ஸ்டாரு. எந்த கில்லாடி வந்தாலும் அவர் தாறுமாறு. அப்படியே நம்மளே சொல்லிப்போ சொல்லிப்போ, நல்லா இருக்குது. ஆமாம், டெய்லி வந்தாலும் இந்த மாதிரி இந்த கமாண்டை மட்டும் எதுலையாவது போய் சேவ் பண்ணி வச்சுக்கோ ஆர்மி. டெய்லி வந்தேன்னா இதே மாதிரி கமாண்ட் போடு. அப்பதான் நாலு பேர் பார்த்தவொடனே அடே டே அப்படின்னு சொல்லுவாங்க. அப்பதான் நமக்கும் கொஞ்சம் பெருமையா இருக்கும். ஆமா, அட பாவமே. வணக்கம் வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உங்கள் சென்னை வரதராஜ் நம்ம நேரலையில். ஸோ வணக்கம் வணக்கம். சரி நண்பா, லைவ் முடிச்சிடலாமா? பாருங்க. ஆமாம், நாங்கள் தார் ரோடு, என்ன வந்தாலும் தாங்குவோம். கரெக்டு நண்பா. ஆமா. ஐயோ சதீஷ், நாங்கள் தார் ரோடு, என்ன வந்தாலும் தாங்குவோம். இப்போ தார் ரோடு கூட தாங்க மாட்டேங்குது நண்பா. மக்காடி நண்பா, எனக்கு அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. எங்க தலைவர் தான் தாறுமாறு. எனக்கும் அதுக்கும் சம்மந்தம் கிடையாது. எங்க தலைவர் தான் தாறுமாறு. அட பாவமே. ஓகே ஓகே நண்பா. வணக்கம் வணக்கம் மக்களே, உங்கள் அனைவரையும் அன்போடு வருக வருக என்று வரவேற்கிறோம். இது உங்கள் சென்னை வரதராஜ் நம்ம நேரலையில். ஸோ இன்னைக்கு என்ன டாபிக் அப்படின்னு பார்த்தீங்கன்னா.